வேணாம், அப்புறம் ஏடா கூடமா பேசுவேன் நானு. வாயில அப்புறம் அசிங்க அசிங்கமா விழும்.
வாந்தியா
நாங்க இல்ல நீலாம் எப்படி போடுவ?
சார் வந்தவையே போவேன்.
எப்ப நீ எப்படின்னா போடா. நீ என்ன
அம்மால சூப்பரா அண்ணம்மா, உங்க அம்மால கீ கீன்னு கீச, உங்க அம்மால dance தான் dance.
எங்க அம்மால கூப்பிட எத்தனை கொம்மால
ஓ இதெல்லாம் புது இதெல்லாம் புது மாடலுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துக்குது. இப்பதான் அப்படியே பரவிங்குது. அது சூப்பர் மாடல்.
எப்படி?
அதுக்கு முன்னாடி சண்டை வந்தாக்கா போற வாடான்னு கேட்பாங்க.
ஆ
இப்ப அப்படி கிடையாது. மம்மாலே மம்மால என்னடா மம்மாலே அவனா மம்மால
எங்க அம்மா இருக்கிற எங்க ஒப்பனை இருக்கட்டா?
ஈசுமா சும்மா தான் வெறுப்பா உக்காந்துக்கிறான். ஈசுமா வேணா வேணா நான் சொன்னேன்.
ஐயா நான் வாரேன்.
நான் மாறாதம்மா, கூட்டி வை, நான் வந்து வா போடியா.
இன்னொரு ஐயோ பணத்தை காணோம்.
என்ன தேடுறா? பணம் காணுமா? ஐயோ என்னப்பா அங்க வந்து பணம் காணா? ஆட்டாட்டா காலம் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். எங்கன்னா பாத்ரூம் போயிருக்கும், வரும் போ.
என்னப்பா?
அதா பணத்துக்கு பாத்ரூம் வந்துக்கும் போயிருக்கும்.
ஆமா ஆமா. என்ன லூசா நானு?
அப்ப நான் லூசா?
லூசுதான்.
மோ உண்மையிலே சொல்றேமா, பணம் பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
எப்படிரா போவோம்?
போகுமா? பணத்துல யாருக்கிட்ட காந்தி தக்கிறாரா?
காந்தி தாத்தா
அவருக்கு வராதாண்ணா? போயிருப்பாரு, வருவாரு. அவரு எவ்வளவு நாள் தான் போவாது இருக்கு.
கரெக்டா? ஆ
ஆ எவ்வளோ ஆனா ஒண்ணுமா அவர் ஒண்டிட்டாமா அது ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு.
எப்படி?
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பணத்தை எங்க போய் அமுக்குனாலும் அவர் அழுவ மாட்டேன்றாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம அழுதோம்னா பணம் நினைச்சிடும். அதனால அழுவாத கட்டு போடா இருந்துக்கிறாரு. ஆனா இப்பதான் பாத்ரூம் போய்க்கிறாரு.
சே சே வாய மூடு. ஐயா காணுமே ஐயா.
இல்ல நான் தான் ஏத்து வச்சுக்கிறேன். ஆஹ் இல்லங்க
அங்க எங்கன்னு மாத்தி மாத்தி கபடி பண்ணிட்டியோ?
ஒன்னும் இல்லடி அம்மா, ஒன்னும் இல்லடி பாய் சண்டாளி.
ஐயனா வா.
சேவடியா கண்டுபிடிச்சி.
ஆ அத சொல்லு.
என்னப்பா அத்தை சொல்லு.
அவர் அத்தையை அவர் முன்ன ஒண்ணும் சொல்ல சொல்ல அத்தையை
நான் எத்த
ஆ நோ
சொல்ல சொன்னாரு.
எந்த அத்தைய?
பங்களையா பங்களையா பேசினா நல்லா பேசின பங்களையா.
என்ன அத்தையா நீ? ஆ விட மாட்டேன் நானு.
இது சூப்பர்.
அவளைத்தான்
ஏ டாபரே
ஆ ஆ
செவடியா சத்தா கூட ஆவியோ வரும். நான்
ஆ தேவடியாடுறது thank you. ஐயா பாத்து நல்லா இப்பதான் பிஞ்சு பாவம் நீ வேற.
பங்களையா சூப்பரா பேசுற.
பிஞ்சிலே பழுத்தாலும் எம்பாலும். பணம் வேணுமா? நான் கேட்க பதில் சொல்லு.
ஆ கேள்விலாம் கேட்காதீங்க.
அவரு நான் கேட்பேன்,
ஏன் கேப்ப?
ஆ
அவ்வளவு ஈஸியெல்லாம் தரமாட்டேன்.
நீ என்ன கேப்ப, நான் தேவையில்லாதெல்லாம் உன்னை
ஆ
நான் எதுவும்
கேட்பேன்.
அது கேளு, உன் சமாளம் தான் கேளு.
பேசல டேய், சமாதானமா பண்ணுங்க.
என்ன அவ்வளோ?
கேள்வி
ஏய் ஹாய்
ஏய் தமிழ் டேய், இந்த பணம் வேணுமா?
ஆ கேள்வி எப்ப நீங்கள் எழுப்புகிறீர்களா நான் எழுப்பட்டுமா?
அப்ப நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. இல்ல இல்ல, இப்ப நான் எழுப்புறேன், முடியல நீ எழுப்பு. கேள்வி, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் ஏத்தி போவ?
எழுப்பு. சைக்கிள்னா
மிதி வண்டி இரண்டு சக்கரம் இருக்குமே, இப்படியே ஓட்டி போவானுங்களே அது, அதுல நீ எத்தனை பேர் ஏத்தி போவ?
ஆ ஒருவரை அல்ல இருவரை ஏற்றி,
ஆ, இந்தப்பா இந்த பிடிப்பா. எத்தனை பேரா?
ஒருவரை அல்ல இருவரை ஏற்றலாம்.
அது உன் சாமர்த்தியம்.
ஆ
ஒருத்தர் இல்ல ரெண்டு பேரும் ஏத்தி போவ. பைக்கில் கூட அஞ்சு பேர் ஏத்துவான். ஆனா சைக்கிள நான் எத்தனை பேர் ஏத்து தெரியுமா?
எத்தனை பேரு?
ஒரு சைக்கிள பத்தொன்பது பேர் ஏத்துவேன்.
அடா எப்படி ஏத்துமா அவன்?
எவனும் ஏத்த முடியாது, நான் ஏத்துவேன்.
ஏ சீப்பாடா
சத்தியமா விட்டேன்னு உம்மால விட்டேன்னு
உம்மால விட்டுறேன்னு.
விட்டேன்.
ஆ
சரி, நான் ஏத்து போவேன்.
எப்படி?
சைக்கிள் ஓட்டி போத்து நான் ஒரு ஆள்.
இருங்க இருங்க எண்ணிக்கிறேன், அப்புறம் கணக்கு தப்பு தப்பா சொல்லுவேன்.
அவளுக்கு கணக்கே தெரியாது.
வேணாம், அப்புறம் ஏடா கூடமா பேசுவேன் நான் வாயில, அப்புறம் அசிங்க அசிங்கமா விழும்.
வாந்தியா?
அங்க இல்ல அங்கெல்லாம் எப்படி போடுவேன்?
சரி, வந்தவையே போவேன்.
எப்ப நீ எப்படின்னா போடா, நீ என்ன சொல்லு. எத்தனை பேரு?
சைக்கிள்ல பத்தொன்பது பேர் ஏத்து போவேன்.
ஆ கடன் சொல்லுவா.
இப்ப நான் சைக்கிள்ல ஒரு ஆளுக்கிறேன், நான் தான் ஓட்டி போத்து.
ஆ நீ ஒண்ணு. ஆ ஒண்ணு பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏத்து போனோம்? இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தணும் சைக்கிள்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா
பதினெட்டு
பதினெட்டு.
என்ன ஒரு சேர்த்தா பத்தொன்பது பேர் ஏத்தி போக வேண்டி.
பத்தொன்பது.
ஆ சூப்பர்.
நானு நாளைக்கு அவன் ஏத்த போறானோ.
எடுக்கிற பாரு நீ எல்லாம்.
ஐயா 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 ஐயா
ஏத்து போவேன். அத சொல்லுவேன், இன்னொரு முறை நம்பர் சொல்லுவேன். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன் இருக்கட்டும், அதுக்கு நான் அசிங்கப்படுத்துறேன்.
இதா தேவையாவா?
ஆமா ரொம்ப நேரமா கேட்கணும் கேட்கணும். அவர் யாரு?
யார் அவரா?
அவர் கூட வணக்கம் கூட வைக்கலப்பா நான்.
அவர் யார் என்று தெரியவில்லையா?
ஆமா
அவர் பேரரசர்
அவர்தான் மோகன்ராஜ்.
ஐயோ பேரரசு, ஐயோ பேரரசு, என்ன வாழ்த்துங்க.
எப்பா சுவாமி.
தர்மநிதி.
ஆ என்ன
தர்மத்தோடு ஆட்சி செய்யறான்.
தர்மதித்தா
தர்மத்தோடு
இசை குறுகார் எதற்கு உருகார்? உன் இசையால் மயங்கி என்னுடைய முத்தாரத்தை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.
இந்த ஆள் கஞ்சி பிசினார் ஒண்ணும் கொடுக்க மாட்டான். மாட்டிக்கினாங்க இல்லையா?
உனக்காக
நாங்க எதிர்பார்த்து நடந்து போச்சு.
முத்தாரமா போட்டுக்கோ.
இந்த முத்தாரமா எங்க அது எவ்வளவு இருக்கும்?
ஆமா ஆமா, ஒன்னா ரூபா.
போனார் பையன்.
ஏன் தெரியாது? செய்யல மீனாட்சி கடை வாங்கும்போது
மன்னா, ரொம்ப நன்றி. நான் என் இல்லத்திற்கு சென்று
இல்லை, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்தும் உனக்கு தனியாக காத்திருக்கிறது.
மொத்தம் தராம வந்தாலும் படுக்க பாய்.
எனக்கும் ரூம் இருக்குதா?
ஏய்
எனக்காக ரூமா?
ஏய், அறை இருக்கிறது அரண்மனைக்கு பின்னாடி இருக்குது பாரு.
அரண்மனை பக்கத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது, உனக்கு தனி மாளிகை.
ஆ, அந்த மாளிகையில் தங்கிக்கா வருவார் அப்பப்போ.
இசை எப்போது வந்தாலும் மயங்கட்டும்,
அவன் தான் நீ
அன்பா சொல்லலாம்.
இசைக்காக வந்தார்.
எதனா ஊது வந்துருவாரு. இசை
ஆ ஆ
எனக்கு அதிகமா புல்லாங்குழல் நான் நல்லா வாசிப்பேன்.
தெரியுமா?
உணவருந்தி உணவருந்தி ஓய்வெடுப்பான்.
நீட்டா ஒண்ணு வச்சிருந்தியா?
ஆ
நீட்டா ஒண்ணு வச்சிருந்தியா?
ஆ, புல்லாங்குழல் நல்லா வாசிப்பேன்.
ஆ, வாயில் வச்ச ஊது வந்துருவாரு.
ஆ
புல்லாம
டேய் டேய், ஊதுற வேலை.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. நான் சென்று வருகிறேன்.
ஆ, போய்
அன்பா சொல்லு, சொல்ல வாங்கலையா?
உனது பிறந்தநாள் விழாவும் இந்த முப்பெரும் விழாவும் மிக சீரும் சிறப்பு சிறப்பா முடிஞ்சு போச்சு.
ஆமாப்பா.
வந்தவருக்கெல்லாம் விருந்தளிப்பா, சீக்கிரம் சென்று வா.
சரிங்க.
அண்ணா,
அது மட்டும் இல்ல, உன்னுடைய நாட்டிற்கு வந்தது எனக்கு கண்ணுக்கு நல்ல விருந்து கிடைத்தது.
ம்,
அது மட்டுமல்ல, இனி எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை செலுத்த வேண்டாம். நானும் பல நாடுகளுக்கு சென்று இந்த நாட்டின் நடப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும். அவசரமாக நான் புறப்படுகிறேன்.
ஆனால் சொல்றது மட்டும் நாடுதான் சொல்றேன், வர்றதே கிடையாது. என்ன பண்றது, உன் வீதி உன்னை மாத்த முடியாது. சரி, உணவருந்து ஓய்வெடுப்பான்.
ஆகட்டும், வருகிறேன்.
போய் போய்.
வேற எதுவும்
பார்த்தாயா, அன்று ஆள வந்தான தரக்குறைவாக பேசினாய், இன்று பார்த்தாயா?
உன்னுடைய அறிவு திறமை நான் பாராட்டுகிறேன். எப்போது வெற்றி பெற்று கொட்டினாயோ இனி முதல் நீங்கே இந்த நாட்டுக்கு சீக்கிரமாக.
ஓ ஓஹோ, புறப்படுக.
ஏங்க, நம்ம நினைச்ச பிறகு கரெக்டா மாட்டி விட்டோம்.
எனது சூட்டு தந்திரமாகிவிட்டது.
ஆ, கரெக்டு.
இனிதான் ஆரம்பம்.
ஆ, சாரப்பா சாரை பார்த்து அந்த ஆள் வாங்கிட்டான்.
வரி வரி நாட்டுக்கு மழுகி விட்டார்.
இதை வச்சுதான் நம்ம காய் நவுத்தணும்.
மதிகட்ட மழகன் முத்தாரத்தை பரிசாக அளித்திருக்கிறார்.
ஆ, அது அது ஆ, அது ஆ, போ பார்க்கலாம்.
அங்குதான் நிற்கிறாள் சாருமதி. போக போக தெரியும் சாருமதி ஆட்டம். புறப்படு.
போ அவர் போவது.
தோட்டத்திலே உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளு வேற இல்லை. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைத்தேன்.
செவ்வலர் தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு எழுத பாடுதையோ இந்த மனசு. ஒண்ணுக்கு உறவு இருந்தா ரெண்டுக்கு ஒரு சுகம் இருக்கும். செவ்வலர் தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு செவிதறி பாடுதையா இந்த மனசு.